யா ஐயா ஐயா அம்மா திருடி வாங்கின இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரை விளையாடிட்டு இருக்கியா வயசுக்கு வந்து பொண்ணு விளையாடுற விளையாட்டாது

ama hard you are in the hmm hmm friends

தம்பி நம்மூர் தானுங்களா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையா கேட்ட தருவீங்க அதுக்கு மேல வீங்க எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா வாய் இந்த காலத்துல ஏவெண்டா போட்டி தூக்குறது பத்து ரூபா போட்டுப்பான் பேசாம ஐயா என்னையா ஐயா ஐயா ஹயோ கீ கூட்டிருக்காயா பார்த்த மாட்டோ என் வீடு இறக்கிய பேசுன கூட கைக்கு வரட்டு அப்புறம் இறக்கி வைக்க பேச மாட்டோம் இல்ல பெரிய பெரிய வீட்டுகள் கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன

அதை அத விஷயத்துல தலையிட்டே அப்புறம் வேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிரங்கடா இருக்க ஒண்ணு கேட்டா தவசி அண்டடாயிருந்தா சரி பாரு கணக்கு ஒண்ணு தப்பி போய் தனியா பழம்பிட்டு இருக்கு

தலையில முளைச்சா தலை முடிஞ்சு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிஞ்சு சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிஞ்சு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் மகனை மகன அசிங்கமா பேசி போடுவேன் என்ன <laughs> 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 – என்னரிய

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழிவு பிரச்சனை என்றா பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்களா கோடையே மடக்கணும் மோடே சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறா போய்

இது என்ன பாலபழம் இதுக்கு முன்னாடி வாழைக்காயு என்ன மாம்பழம் மாங்காய் தேங்காய் இதுக்கு போட்டு அடிக்கிற அறிவு கேட்டு வருது எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுத மேய்க்கிற பையிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வெச்சிட்டு பக்கத்தலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னன்ன தெரிய வைக்கறேன் பார் அப்படியே இப்படி வா ஐயோ கே பந்தக்கு என்ன பலி கொடுக்க மாட்டறீங்களே இதுமே யாராவது இடம் குடகா பேசி ஜனங்களோட வந்த மாங்கனே சுடுபொடி வச்சி தோரவெள்ளையாக்கிர்வன் யாரு தெய்வாரு என்ன மணி இவ்வளவு குஜியா ஓடியார என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா அடம் ஒக்கம் அக்கா வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல அதுக்கு தான் துவைக்க போட்டு துணில இருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன் ஏனமணி தங்கச்சிய படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியாமணி இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னாள் இல்லாமணி ஐயோ அதுல வேணாம் எனக்கு என்டி சளி போதும் உ ஏ பெருசு வீட்ல ஆளுமில்லையா ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் படுத்து உட்காந்துருக்கணுல்லோ உன் கண்ணுக்கு தெரியலையாக்கும் ஆஹ் நான் கல்லுங்க கூடலாம் ஒன்றும் பேசுறதில்ல பாடியும் சீமை சிறுக்கி சீரங்க பருப்பி எம்புட வீட்டுக்குள்ளேயே வந்து எனியவே கண்ணுங்கிறியா உம் ஒன்றாத்த ஆவணம் இருந்தாலே வாயில்லா பூச்சி

அதடவட்டி நீ பிரெசென்ட் ஆமட்ட போல இருக்கே நீ வாடி பக்கத்துூர் போய் கவுண்டர் வரைஞ்சேன்னா உனக்கு வேளை கொடுக்காம போய்றங்க அவங்க அங்க எக்கச்சக்க இன்ஸ்பெக்ட் இருக்கா அக்கா இன்ஸ்பெக்ட் இல்ல கா ரெஸ்பெக்ட் நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும் மானத்தை வாங்குறியே என்னடா பழனி சாமி கரடத்துல அந்த ஊர் தகராறு நமக்கு எதுக்குடா பேசாம அந்த வேளை அந்த புள்ளைக்கு போட்டு கொடுத்து என்ன சொல்ற அம்னி அம்னி நாளை காலையில சர்டிificate எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேளை சேந்துக்க இந்த பாரு சர்டிificate இல்லன்னாலும் பரவாயில்லை நீ வந்து வேளை சேந்துக்க என்னடா சொல்ற லெசன் நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடன் ஐயாவை கலக்கு கலக்கு கலக்கி தெய்வானதான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி வணக்கங்க வணக்கம் எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன் பத்துமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருக்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போயிருந்து வைக்க சொல்லி இருக்காங்க அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க சாமியோ இந்த ரெண்டு பேரு ரெண்டு பேரு ஓசில சோறு போடுறாங்க ஓசில சோறு போடுறாங்க இந்த அண்டா வாய் திறந்து இந்த பானை வயத்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா இது மொய் விருந்து மொய் விருந்து வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு